ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நமச்சிவாய அப்பனின் கைலை முக்கண் முதல்வரே சரணம். ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ 2-3 நாளாக சாமி இது எல்லாம் நான் பார்த்துட்டே இருக்கேன் சாமி. மகா விஷ்ணுன்னு சொல்லி இந்த ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாமி, அந்த ஒரு பிரச்சனை பெருசாகவே போயிட்டுருக்கு சாமி. ஆன்மீகங்கிறது சாமி என்னதான் நடக்குது, என்னதான் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் சாமி. யூடியூப்பில் நானும் பார்த்துட்டே தான் இருக்கிறேன், என்னதான் பண்ணுறாங்க, ஏதுதான் பண்ணுறாங்கன்னு. சாமி, இது வந்து நீங்கள் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க சாமி. நான் ஆரம்பத்தில் தான் யூடியூப் சொல்லிட்டு சாமி, காசு கொடுத்து கற்றுக்காதீங்க, எல்லாம் போலி காசு வந்து இந்த ஆன்மீகங்கிற சாமி, இது வியாபாரத்தை வியாபாரம் பண்ணக்கூடாது சாமி. இது மகா பாவச் செயல் சாமி. இது ஆன்மீகம் இறைவனாக நம்மளுக்கு கொடுத்தது, சித்தர்களாக நம்மளுக்கு கொடுத்துட்டு போனது, மகான்கள் எங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் இந்த உலக மக்களுக்கு அனைவருக்கும் கொடுத்துட்டு போனது. இது ஒரு மகா பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை வந்து சாமி நம்ம மறந்துட்டோம். மறந்ததுனால சாமி ஞானங்கிறது என்னன்னு தெரியல. இது தெரியாதனால தான் சாமி உண்மை எது பொய் எதுன்னு நீங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து நீங்களும் உணரால தான் சாமி இந்த போலி ஆசாமிகள் எல்லாம் உள்ளே வந்துடுறாங்க, காசு வியாபாரம் ஆயிக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு அது தெரியல. அதை வந்து அவங்க கற்றுக்கிட்டு அவங்க தெரிஞ்சு மகான் சித்தர்களை எழுதி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் படித்து வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. தன்னை உணர்ந்து நான் யார், தன்னை முத நம்ம படிக்கணும், நாம் யாருன்னு உணரணும். இறைவன்னு என்ன, நம்ம பிறப்புன்னு என்ன, எதுக்கு இந்த பூமியில், இது எல்லாம் நாம் தான் உட்காந்து அதுக்கு தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. மகான் ஞானிகள் இவங்கெல்லாம் சாமி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இறைவனாக படைக்கப்பட்டது, இறைவன் நம்மளுக்கு கொடுத்துட்டு போனது, இந்த பூ உலகத்தில் உலக மக்கள் அனைவருக்கும் கொடுத்தது. இது வந்து நம்ம அது கண்டுக்கிறது இல்லை. மாயேங்கிற ஒரு சாக்கடையில் விழுந்ததுனால தான் சாமி அந்த மனம் மாயங்கிற ஒரு சாக்கடையில் விழுந்துருச்சு. அந்த சாக்கடையில் விழுந்தா சாமி மனமும் சாக்கடையாயிருது. அதனால் நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. அதுதான் சாமி அதெல்லாம் தெரிஞ்சுக்கதான் சாமி நம்மளை மனதை தூய்மைப்படுத்துக்கு தான் சாமி நம்ம மகான் வந்து வாசி குண்டலி இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் வந்து மக்களுக்கு எதுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்னு நம்மளும் உணர்ந்து நம்மளை வந்து புனிதப்படுத்திக்கணும். ஏன்னா மனித பிறப்பே சாமி கர்மா பிறப்பு. இந்த கர்மா பிறப்பை அழிக்கதான் சாமி இந்த மனித பிறப்பை வந்து கர்மா பிறப்பை நம்ம அழிக்கதான் இந்த பூமியில வந்து பிறந்திருக்கிறோம். இந்த நம்ம கர்மா பாவங்களை தீர்க்க தான் வந்திருக்கோம். அதுக்கு தான் சாமி இந்த கர்மா பாவங்களை நம்ம தீர்க்கிறதுன்னு எப்படின்னா நம்ம புண்ணியத்தை செய்யணும், தர்மத்தை செய்யணும், எல்லா உயிரிங்களும் மதிக்கணும்.
இந்த உயிர் வேறு, அந்த உயிர் வேறு, இது ஜாதி மதம் இதெல்லாம் இருக்கக்கூடாது சாமி. எந்த ஒரு மனிதர்களை வந்து சாமி நம்ம காயப்படுத்தினாவோ அதே ஒரு பாவச்செயல். ஒருவரை நம்ம திட்டிட்டாவே சாமி அவங்க மனசு கஷ்டப்பட்டாவே அதே ஒரு பாவச்செயல், அது ஒரு கர்மா தான் சாமி. இதெல்லாம் நம்மளால வந்து செய்யக்கூடாது. இது எல்லாம் வந்து இதெல்லாம் செய்யக்கூடாதான் சாமி. மகான் சித்தர்கள் இது வந்து பூமியில் நம்மளுக்கு இந்த புக்கில் எல்லாமே எழுதி வச்சிருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கும் உண்மையான ஆன்மீகவாதிகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஓரமாக தான் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து சாமி உண்மையான ஆன்மீகம்னு என்னன்னு தெரியாமலே இருக்கிறாங்க, வியாபாரமாக்குறாங்க. இந்த மகாவிஷ்ணுங்கிற சாமி தீட்சம் கொடுக்கறதுக்கு ஒரு 2 நாள் பாடத்துக்கு 10,000 ரூபா வாங்குறாங்க. இவங்களும் இல்லை சாமி, எத்தனையோ பேர் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் காசு கொடுத்து கற்றுக்காதீங்க. அவனுங்கெல்லாம் போலி. இதெல்லாம் அவங்க வந்து ஆன்மீகத்தை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் ஒரு பாவச் செயல் செஞ்சுட்டு இருக்கிறான். காசு வாங்கி கற்றுக் கொடுக்குறது ஆன்மீகத்தை விற்கிறவன் சாமி, அது ஒரு பாவச் செயல். அவன் கர்மா வினை அதை அனுபவிச்சு ஆகணும். இது எல்லாம் நீங்கள் போய் அவங்ககிட்ட தான் போய் மாட்டிக்கிறீங்க. இது நான் போலின்னு எத்தனையோ பேர் காசு வாங்கி இந்த ஆன்மீகத்தை விற்கிறவங்களாம் போலி தான் சாமி. ஒரு மடம் வாங்கிக்கிறது, மடம் கட்டி உக்காந்துக்கிறது, நான் தர்மம் செய்கிறேன், நான் சாப்பாடு போடுறேன், இதெல்லாம் நான் செய்கிறேன், நீங்களாம் கொடுங்க, இதெல்லாம் தர்மம் செய்கிறேன்னா இவங்க என்ன சாமி, நீங்களும் அந்த தர்மம் செய்ய, நீங்கள் தான் அந்த பாவம், உங்களோட பாவத்தை வந்து நீங்கள் கழிக்கணும். நீங்கள் செய்கிற தர்மம் தான் உங்களோட அந்த தர்மம் தான் தலை காக்கும். அது இவங்ககிட்ட கொடுத்து நீ எங்க சாமி இப்போ இது பண்ணுறீங்க? இது ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சு ஏமாத்துறது மக்களை. அதில் போய் எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொட்டுறீங்க, அவனுக்கு பெரிய ஆள் ஆக்கி விட்டுறீங்க, அவனுக்கு தான் ஒரு அகம்பா வந்துடுது. இந்த ஆன்மீகத்தையே அழிக்க ஆரம்பிச்சிடுறானுங்க, தர்மத்தையே அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாம் உருவாக்குனது யார்? நீங்கள் தான் சாமி. இந்த போலி சாமியார்கிட்ட போய் விழுந்து இது அவங்க நல்லா பந்தாவாக வரணும், சாமியார் நல்லா பந்தா வரணும், காரில் வரணும், அப்படியே உக்காந்து ஏசி ரூமில் உட்காந்து பேசணும். இவங்க தான் நீங்கள் உண்மையான சாமியாருன்னு நினச்சிக்கிறீங்க. ஓ, இவங்க தான் உண்மை பேசுவாங்க, இவங்க டீசெண்டாக இருக்கிறாங்க. சாமி உண்மையாக ஆன்மீகவாதின்னு எப்படி தெரியுமா? பிச்சை எடுக்கணும் சாமி. கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுக்கணும். நம்ம பிச்சை எடுத்து அந்த காசில் நாம் தர்மம் செய்யணும். அந்த காசு நம்ம தர்மம் செஞ்சாதான் சாமி அதே ஒரு புண்ணியம். உண்மையாக நான் பிச்சை எடுத்து தான் சாமி நான் வந்து தர்மம் செய்கிறேன். எனக்கு இல்லைன்னா பிற உயிர்களுக்கு நான் எனக்கு யாரோ கொடுத்தா கூட சாமி அதில் நான் வந்து தர்மம் செய்வேன். ஆனால் இந்த ஆன்மீகம் வந்து தீட்சை கொடுக்கறதுக்கு இதெல்லாம் நான் காசு வாங்க மாட்டேன். அது பாவச் செயல். இறைவன் எனக்கு கொடுத்தது இந்த இறைப்பணி எனக்கு கொடுத்தது. இந்த இறைப்பணி வந்து சாமி இந்த உலக மக்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன்.
இது வந்து வியாபாரம் ஆக்கிட்டு சில பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மகாவிஷ்ணுங்கிறத சாமி இந்த ஸ்கூல்ல போய் பிஞ்சு மனசுல நஞ்சு விதைக்கிற, போன பிறப்பில் என்ன செஞ்சியோ இந்த பிறப்பில் ஊனமாக தான் வருவாங்க அப்படின்னு. இதெல்லாம் மகா பாவம் சாமி. அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து தன்னம்பிக்கை ஊட்டணும். நம்ம வந்து புண்ணியத்தை சேர்க்கணும், தர்ம வழி காட்டணும், எல்லா உயிர்களும் மதிக்க கற்றுக் கொடுக்கணும், பெற்றோர்களை எப்படின்னு மதிக்க கற்றுக் கொடுக்கணும், ஆசிரியர்களை எப்படி நம்மளை வந்து மதிக்க கற்றுக் கொடுக்கணும். அவங்கள வந்து மனசை வந்து நல்ல தர்ம சிந்தனை வந்து உருவாக்கணும். அந்த மனசை போய் என்ன ரணகலப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. அது பாவ செயல். அது காலம் பூரா அது வந்து அது வினையாக நிற்கும், அது உறுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிராடு சாமிகளை தான் சாமி நீங்களாம் கூட்டிகிட்டு போகிறீங்க ஸ்கூலில். முதல்ல வந்து அரசாங்கம், மக்கள், இது மக்கள் வரி பணம், எல்லா ஜாதி மதம் எல்லாமே ஜாதி மதம். நீங்கள் தான் சாமி ஜாதி மதம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. என்னமோ மாயங்கிற உலகத்தில் ஜாதி வச்சுட்டு இது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டோம் உட்காந்துக்கிட்டு, நான் இந்து, நான் முஸ்லீமு, கிறிஸ்டினு, புத்த மதம். சாமி நான் வந்து எந்த ஜாதியும் கிடையாது, நான் இந்து மதமும் கிடையாது. என் தாய் தந்தை இந்த பூ உலகத்துல உடல் கொடுத்தாங்க, உயிர் கொடுத்து என் தாய் தந்தை ஆதியும் அந்தம் கைலாயம் அவங்க தான். எனக்கு எதுக்கு சாமி எந்த இறைவன் வந்து ஜாதின்னு சொன்னாங்க? இறைவன் என்ன நான் இந்த ஜாதின்னு இறைவன் யாராவது சொன்னாங்களே? இல்லை இல்லை, நீங்களே மாயங்க ஒரு பிம்பத்தில் வந்து நீங்களும் இந்த இலும்பு நாட்டிகளெல்லாம் இருக்கிறாங்க சாமி. அரக்கனும் ஒருத்தன் இருக்கிறான், இந்த உலகத்தையே ஆண்டு இருக்கிறான் அரக்கன், இலும்பு நாட்டிகள். இவங்க தான் சாமி இந்த ஜாதி மதம் எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இதை வச்சு தான் சாமி ஸ்கூலில் கொண்டு போய் இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் வந்து தப்பாக வந்து எண்ணத்தை தூண்டி விடுறீங்க. இந்த போலி சாமியார்களை கொண்டு போய் நீங்கள் தான் வந்து இப்போ உள்ளே கொண்டு போய் வைக்கிறீங்க. இது எல்லாம் நீங்கள் செய்கிற தவறு தான். முதல் நீங்கள் ஆசிரியர்கள் உணருங்க, நீங்கள் உணருங்க. புக்கள் போட்டிருக்கிறாங்க, சித்தர் புக்கை படிங்க, மகான் புக்கெல்லாம் படிங்க. இது நீங்களே உட்காந்து தியானத்தில் உட்காரலாம். இது எல்லாம் நல்ல நல்வழிகளை வந்து குழந்தைக்கு எடுத்து சொல்லலாம். சாமி இந்த ஆன்மீகம் சாமி எல்லா உயிர்களும் காக்க தான் சாமி. எந்த உயிர்களும் கஷ்டப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. இந்த ஆன்மீகமே இந்த மக்கள் இறைவன் நம்மளுக்கு கொடுத்தது, சித்தர்கள் நம்மளுக்கெல்லாம் கொடுத்தது சாமி. நம்ம நல்ல வாழ்க்கை வாழ்ந்து பாவ கர்மங்களை அழித்து தர்ம நெறியில வாழ்ந்து சாமி இதெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதை வச்சு சில பேர் தப்பான வந்து காசுக்காக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து சாமி நீங்கள் இப்பயாச இந்த மகாவிஷ்ணு ஒரு போலி திரை வந்து இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இனிமேல் நீங்கள் வந்து உஷாராக இருங்க. தீயோர்களிட சாமி மாட்டிக்காதீங்க.
காசு கொடுத்து எதுவும் போய் ஆன்மீகத்தை கற்றுக்காதீங்க. காசு வாங்கி கற்றுக் கொடுக்குறோம் அவங்க போலி தான். ஆன்மீகத்தை விற்கிறவன். ஆன்மீகங்கிறது புனிதமானது. அந்த புனிதத்தை அசுத்தப்படுத்த வந்து சில போலிகள் எல்லாம் இருக்குது சாமி. காசு வாங்குறது, கற்றுக் கொடுக்குறது, இதெல்லாம் சாமி. ஒவ்வொருத்தர் தர்மம் செய்யணும், நீ பிச்சை எடுத்து தர்மம் செய்யல. பிறர்கிட்ட காசு வாங்கி நான் டெஸ்ட் வச்சிருக்கிறேன், இதை வச்சிருக்கிறேன், அதை பண்ணுறேன், கோயில் கட்டுறேன், மடம் வச்ச மடம் கட்டணும், இதெல்லாம் வந்து சாமி போலிகள் தான் சாமி இது செய்வாங்க. உண்மையான ஆன்மீகவாதி எந்த ஒரு மாயையில் வந்து மாட்ட மாட்டாங்க. பிச்சை எடுத்துட்டு கொடுக்குறத சாப்பிட்டு சாமி இந்த உலகத்துக்கு போதனை உபதேசம் சொல்லிக்கிட்டு இப்படியெல்லாம் வாழுங்க, தர்ம நெறியில் வாழுங்க சாமி கற்றுக் கொடுப்பாங்க. நான் அதுதான் சாமி செய்வேன். நான் வந்து தர்ம நெறியில் வாழேன். நான் எதுக்கு பிறர்கிட்ட காசு வாங்கி நான் போய் அந்த தர்மம் செய்யணும்? நீங்கள் உங்கள் காசு உங்கள் கிட்ட இருக்குது, நீங்களே செய்யுங்க. எனக்கு ஏதோ கொடுத்தா நான் வாங்குவேன் சாமி, பிச்சை எடுப்பேன். பசிச்சா கை நீட்டி பிச்சை எடுப்பேன் சாமி. இந்த காசு பணம் இதுக்கெல்லாம் கை நீட்டவே மாட்டேன். கோயில் வாசல் எனக்கு வந்து தேவைப்பட்டதா, பஸ்ஸு காசு தேவைப்பட்டது, கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுப்பேன் சாமி. அந்த பிச்சை காசில் வந்து சாமி எனக்கு அந்த பிச்சை எடுக்கிறது சாமி அதில் அத்தனை விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்காங்க சாமி, அத்தனை விஷயங்கள் இருக்குது. அந்த காசு சாமி எங்கிட்ட இருக்கிறது வந்து 4 ஜீவராசிக்கு, நாய்ங்கிறது நன்றி உள்ளது. அந்த அவங்களுக்கு எங்கிட்ட யாரோ ஒருத்தர் இல்லைன்னு வந்து கேட்டால் அந்த காசை எடுத்து நான் வந்து நான் பிச்சை எடுத்து கொடுப்பேன் சாமி. அந்த காசு என்கிட்ட இருக்கிறது எந்த மீதி காசை எனக்கு இப்போ பிச்சை எடுக்கிற காசு யாரோ ஒருத்தர் வந்து கேட்டால் அதை கொடுப்பேன் சாமி. பிச்சை எடுத்து அந்த தர்மம் சாமி இன்னும் பெரிய தர்மம். ஒருத்தர் ஏமாற்றி அவங்க வந்து அந்த தர்மம் செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து சாமி டெஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு ஏமாற்றிட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், இதெல்லாம் வந்து ஏமாத்துறவங்க, ஏமாற இருக்கிறவங்களுக்கு ஏமாத்தி இருக்க தான் செய்வாங்க சாமி. ஆன்மீகங்கிறது புனிதமானது. எந்த உயிரினங்களை வந்து காயப்படுத்தாது. அன்பை தான் சொல்லிக் கொடுக்கும். தர்மத்தில் வழி தான் நடத்தும். எந்த ஒரு ஆன்மீக வந்து சாமி சித்தர்கள் மகான சாமி எல்லாமே வந்து கெடுக்க சொல்லலை. நீ யார் உணரு, நீ உணர்ந்தா முதல் மனிதன். நீங்கள் மனிதன் இல்லைன்னா பிறர் உங்களை ஏமாற்றிட்டு தான் இருப்பாங்க. எல்லா போலிகளும் வரதான் செய்வாங்க. இது வந்து இது உங்களுக்கு கொடுத்துருங்க சாமி. இதை பார்த்து இனிமேல் போலி எது காசு வாங்கி கற்றுக் கொடுக்குற ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்குறவங்க நம்பி போயிடாதீங்க. எல்லாம் புக்கில் படித்து தான் வந்து உங்களை சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதை படிக்காதனால தான் பிறர் வந்து படித்து அது என்னமோ நானே வந்து ஒரு ஞானி மாதிரி பேசுறது, இது எல்லாமே ஃப்ராடு சாமி. முதல் சாமி நாளை 20 வருஷம் தவ வாழ்க்கை. எனக்கு படிப்பே தெரியாது, படிக்க தெரியாது. 4வது வரைக்கும் தான் படித்தேன். நான் யாருன்னு உணர்ந்து நான் என் இறைவன் அம்மையப்பர் சிவபெருமான் நோக்கி தவத்தில் இருந்தேன் 20 வருஷம். என்னை உணர வச்சாங்க. இந்த பிறப்புன்னு என்ன, மனிதரோட உயிரோட அதோட மதிப்பு என்ன, இது எல்லாமே எனக்கு இறைவன் கொடுத்தது உங்களுக்கு கொடுக்குறேன் சாமி. உயிரினங்களை மதிக்க கற்றுக்கணும், காயப்படுத்தக்கூடாது. அதே பாவச் செயல்.
இதுதான் எனக்கு இறைவன் எனக்கு கொடுத்தது. எனக்கு கொடுத்தது என் குரு சிவபெருமான். ஆதியும் அந்தமும் அவங்க தான் எனக்கு குரு. நான் யாருக்கிட்டையும் எந்த புக்கு எடுத்து நான் படிச்சதோ எதில் இல்லை. நான் யாரும் உணரணும், இறைவன் நோக்கி தவம் தியானம் நிலை 20 வருஷம் இருந்து சாமி எனக்கு சிவபெருமானை எனக்கு கொடுத்தது ஆதியும் அந்தமும். இது உங்கள் மக்களுக்காக கொடுக்குறமே, போலியை நம்பி ஏமாறாதீங்க. இதுதான் சாமி. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போகிறோம் சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம்.